அந்த ஈவினிங் ஆறு மணிக்கு முடிஞ்சதுன்னா ஏழு ஏழரைக்கெல்லாம் கிளியர் பிக்சர் கொடுத்துருவாங்க. இவ்வளோ வருஷம் இன்னைக்கு இந்த வாட்டி மூணு வாட்டி நாலு வாட்டி மாத்தி மாத்தி சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. இதுதான் தமிழ்நாடு முழுக்கான பர்சன்டேஜ். அதுலேயே இவ்வளோ குளறுபடி இருக்கிறத நானே இந்த வாட்டி ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தேன். ஓ, இப்ப இது இருந்தா ஆதார் கார்டு இருந்தாதான் நீங்க இதுக்கு வந்து உரியவர்களா அங்கீகரிக்கப்படுவீர்கள் அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த ஓட்டு போட்டாதான் இந்த நாட்டுக்கான பிரஜை என்பதற்கான ஒரு அடையாளத்தை உருவாக்கணும்ன்ற.
பொதுவாக ஒரு வ- வாக்கு சதவிகிதம் குறையுது அப்படின்னா ஆட்சி செய்யற அரசு மேல அதிருப்தி பெருசா இல்லைன்னு அர்த்தம் அப்படின்ற ஒரு கருத்து. இந்த கருத்தை எப்படி பார்க்கறீங்க?
உங்களுக்கு வந்தது அப்படி கருத்தா இருக்கலாம், பட் எங்களுக்கு வந்த கருத்தை சொன்னேன்னு பயங்கர சிரிப்பா இருக்கும்.
ஓகே.
இந்த வாட்டி ஓட்டுக்கு யாருமே காசு கொடுக்கல. மிகப்பெரிய வெற்றி பெற்ற கட்சிகளும் உண்டு, மிக அதல பாதாளத்துக்கு போன கட்சிகளும் உண்டு. இன்னைக்கு ஆட்சியில் பத்து வருஷம் இருக்கு இதே பிஜேபி ஒரு காலத்துல ஒரே ஒரு எம்பி கடை கையை வச்சிருந்திருக்காங்க. அவங்க தான் இப்ப ஆட்சிக்கு வந்திருக்காங்க. இன்னைக்கு இருக்கின்ற தமிழ்நாட்டுல திமுக சந்திக்காத தோல்விகளும் இல்லை, வெற்றிகளும் இல்லை. சி அது captain health பாதித்ததும் எங்களுக்கான அந்த சில துரோகங்கள், நாங்கள் அடுத்தடுத்து சந்திச்ச பல துரோகங்கள், பல சவால்கள், அதுக்கு அமைஞ்ச சில கூட்டணிகள் வேணா ஒரு திசையை எங்களை வேற பக்கம் திருப்பி விட்டுருக்கலாம். ஆனா அதுக்காக இன்னைக்கு ஒவ்வொரு குக்கிராமத்திலும் எங்களுக்கு கிளைகளோ பூத் இல்லையோன்னு யாராவது மறுக்க முடியுமா? அப்புறம் கேப்டன் இல்லை அப்படின்ற அந்த ஒரு வெற்றிடத்தை மக்கள் உணர்ந்திருக்காங்க. அவர் வந்து வாழ்ந்த நாள் பூரா மக்களுக்காக வாழ்ந்தாரே, அவருக்கு நம்ம செய்ய சரியா செய்யலைன்ற புரிதலோடு இந்த முறை நிச்சயம் அவங்களுக்கு நம்ம பக்கபலமாக இருந்து வெற்றி தரணும் என்று மக்கள் எடுத்த முடிவுகள். அதுவும் ஒரு பிளஸ். அது மட்டும் இல்லாம இல்ல மூணு வருஷம் ஆக போகுது அவங்க ஆட்சிக்கு வந்து. பட் மக்கள்கிட்ட இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை தான் நம்மளால களத்துல பார்க்க முடிகிறது. கேப்டனுக்காக அவங்க எவ்வளவோ நல்லது பண்ணாங்க. இறுதி மரியாதை, அவங்க வந்து தீவுத்திடல் கொடுத்தது, அவங்க எல்லா அமைச்சர்கள் வந்து கேப்டனுக்காக செய்த மரியாதை எங்க வாழ்நாளில் நாங்க மறக்க மாட்டோம். அது வேறங்க. ஆனா
விஜய் படத்துல ஏஐ டெக்னாலஜி மூலமாக vijayakanth சார் அவர்கள் கொண்டு வரப்படுவார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
உம்
அதுல அடுத்த கட்ட நகர்வு ஏதாவது நடந்திருக்குங்களா?
அதான் நான் வந்து பிரச்சாரம் முடிச்சு வந்த உடனே நீங்க இப்ப இப்ப வெங்கட் பிரபு நீங்க வந்து கேட்டிருக்கீங்க, அடுத்த கட்டம் நம்ம எல்லாருமா உட்காந்து பேசி டிசைட் பண்ணுவோம்னு நான் சொல்லிட்டேன்.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளர் திருமதி premalatha vijayakanth அவர்கள். அவரிடம் பல்வேறு விஷயங்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் மேம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இந்த வாக்கு சதவிகிதம் குறைஞ்சதுல இப்போ நீங்க தேர்தல் ஆணையம் ப்ராப்பரா இன்னும் கொஞ்சம் ப்ராப்பரா செயல்பட்டுருக்கணும்னு சொல்லும்போது தேர்தல் ஆணையம் தரப்புல இருந்து சொல்லப்படுறது என்னன்னா, அனைத்து கட்சி கூட்டம்லாம் நடத்துறோம், வாக்காளர் இறுதிப்பட்டியல் வெளியிட்டு அதெல்லாம் நடத்தும் போது இவங்க உங்க பேர் மிஸ் ஆயிருக்கு, இல்லை இந்த மாதிரி அதுல சில விஷயங்கள்லாம் இருந்ததுன்னா அதை அரசியல் கட்சிகள் தான் அதை வந்து அதை கவனிக்கணும், இதுல அவங்களுடைய பங்கு அதிகம், இந்த மிஸ் ஆனதுல இவ்வளவு வாக்கு சதவீதம் குறைஞ்சதுலன்ற ஒரு கருத்து அவங்க தரப்புல இருந்து வைக்கப்படுது.
சொல்றாங்க, ஏன் இவ்வளோ வருஷம் இல்லாம ஒரு கோடி தொண்ணூறு லட்சம் பேர் ஏன் ஓட்டு போடல? அதுக்கு பதில் சொல்ல முடியுமா? ஃபர்ஸ்ட் அட்லீஸ்ட் பெர்சன்டேஜ் சொல்றாங்களே தேர்தல் ஆணையம், எவ்வளவு குளறுபடி அதுலயே. நானே ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். அந்த ஈவினிங் ஆறு மணிக்கு முடிஞ்சதுன்னா ஏழு ஏழரைக்கெல்லாம் கிளியர் பிக்சர் கொடுத்துருவாங்க. இவ்வளோ வருஷம். இன்னைக்கு இந்த வாட்டி மூணு வாட்டி நாலு வாட்டி மாத்தி மாத்தி சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க, இதுதான் தமிழ்நாடு முழுக்கான பர்சன்டேஜ். அதுலேயே இவ்வளோ குளறுபடி இருக்கிறத நானே இந்த வாட்டி ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தேன்.
அதுக்குன்னு ஒரு பிரத்யேக ஆப் இருந்தது. அதுல வேலைப்பளு காரணமா சில அந்த பூத்துல இருக்கிற அதிகாரிகள் வந்து அதை அப்டேட் பண்ணாம விட்டுருப்பாங்க. ஃபைனலா அவங்க வந்து சைன் பண்ணி கொடுக்குற அந்த பர்சன்டேஜ் தான் ஃபைனல் இது. அதை நாங்கள் வெளியிடுறோம், அதை நான் ஃபர்ஸ்ட் டைம் வெளியிடும் போதே இது நான் இன்னும் கரெக்ட் பண்ணப்பட்ட ஒரு இது ஒன்று வெளியிடப்படும்னு அவர் ச சத்யபிரதா சாகு சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த விஷயம் மேற்கோள் காட்டுறாங்களே.
இது இது ஒண்ணு ஃபர்ஸ்ட் தேர்தல் இல்லையே, வருஷா வருஷம் பார்க்குற தேர்தல், அதே வேலை பளு தான், அதே அரசு அதிகாரிகள் தான், அதே டீச்சர்ஸ் தான், அதே கம்ப்யூட்டர் தான், எல்லாமே அதே தானே.
ம்
ஏன் இந்த வாட்டி மட்டும் இவ்வளோ குளறுபடின்றது தானே எல்லாருடைய கேள்வி. அதே மாதிரி ஏன் பெர்சன்டேஜ் இவ்வளோ குறைஞ்சதுன்றதும் அதை தானே கேள்வி. அப்போ அதுக்கான ஒரு இம்பார்ட்டன்ஸை இன்னும் வந்து தேர்தல் ஆணையம் வந்து ஸ்ட்ராங் பண்ணணுன்றது தான் என்னுடைய கருத்து. இப்போ ஓ இப்போ இது இருந்தா ஆதார் கார்டு இருந்தாதான் நீங்க இதுக்கு வந்து உரியவர்களா அங்கீகரிக்கப்படுவீர்கள் அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த ஓட்டு போட்டாதான் இந்த நாட்டுக்கான பிரஜை என்பதற்கான ஒரு அடையாளத்தை உருவாக்கணும்ன்ற.
ம்
ஆமா, அதுல மாற்று கருத்து கிடையாது.
அதற்கு எதிரான நடவடிக்கைகள், போதிய நடவடிக்கைகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? தேர்தல் ஆணையம் தரப்புல இருந்து நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் போயிருக்கு.
ம்
பட் பிரதமர் பேசினது அப்படிங்கிறதுக்காக கம்ப்ளைண்ட் அந்த நடவடிக்கைகள்லாம் ரொம்ப தொய்வோடு இருக்கு, ஒரு கம்ப்ளைண்ட் ப்ராசஸ்ல இருக்குன்ற பதில் அவங்க கொடுத்துருக்குறாங்க.
ம்
ஆனா அது போதுமானதா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
எந்த கம்ப்ளைண்ட்டை தான் தேர்தல் ஆணையம் எடுத்துக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? தேர்தல் ஆணையம் வந்து பிரதமர் மேல மட்டும் இல்லை, எல்லா பக்கமும் அப்படி கரெக்டான முறையில நடந்திருந்தால் ஏன் இந்த அளவு ஓட் ஷேர் வந்து பர்சன்டேஜ் குறையுது?
அதுலயும் குறிப்பா சென்னையில குறைஞ்ச அந்த தொகுதியிலலாம் வந்து உங்களுடைய வேட்பாளரும் ஒருத்தர் நின்றுருக்கிறாரு.
ஆமா, மத்திய சென்னை மட்டும் இல்லை, வட சென்னை, தென் சென்னை, தமிழ்நாட்டிலேயே சென்னை தான் வந்து ரொம்ப ரொம்ப பர்சன்ட் பர்சன்டேஜ் ரொம்ப குறைவா வந்திருக்கு.
டிஃப்ரென்ஸ் அதிகமா வந்திருக்கு.
அப்போ நான் அதை தான் என்னுடைய அறிக்கையில கூட நான் கொடுத்தேன். இன்னைக்கு மத்தியிலிருந்து வந்து இராணுவ வீரர்களை கொண்டு வந்து இறக்குறாங்க. அது எதுக்கு பண்றாங்கன்றதே நம்மளுக்கு இன்னைக்கு வரைக்கும் எனக்கு புரியல. அது அவங்களுக்கு ஊர் தெரியாது, பாஷை தெரியாது, எதுவுமே தெரியாது. ஒரு வெஹிக்கிளை கூட அவங்க ஒன்றும் செக் பண்றது இல்லை, நம்ம லோக்கல் போலீஸ் தான் செக் பண்றாங்க. அதுக்கு எதுக்கு அவ்வளோ லட்சங்களை செலவு செஞ்சு அவங்கள கொண்டு வந்து இங்க நிறுத்துறாங்க? புரியல.
தேர்தல் நேர பாதுகாப்புக்காக அது எலெக்ஷன் கமிஷன் அவங்க சென்டர்ல இருந்து இறக்குறாங்க.
என்ன பாதுகாப்பு? அதுதான் சொல்றேன், என்ன தேவை இங்க இருக்கு, எது தேவையில்லைன்றதே முதல்ல இன்னும் தேர்தல் ஆணையத்துக்கே புரியாத ஒரு.
ம்.
இப்போ ஒரு சின்னம் என்பது தேர்தல் நேரத்தில் எல்லா மக்கள் மனசுலையும் பதியணுன்றதுக்கு தான். இது வந்து கார்பரேஷன்ல வரையக்கூடாது, இந்த இடத்துல இது வரையக்கூடாது, இதெல்லாம் ஏன் ரெஸ்ட்ரிக்ட் பண்றீங்க? அது தேர்தல் நேரம் மக்களுக்கு எளிதாக புரியக்கூடிய ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்த்தாதான் அவங்களுக்கும் ஒரு ஆர்வம் வரும். இப்போ எப்படி ஒரு ரேஷன் கார்டு வந்து ஒருத்தருக்கு இருந்தால் தான் ஒரு அங்கீகாரம், ஆதார் கார்டு இருந்தால் தான் ஒரு அங்கீகாரம், ஒரு பாஸ்போர்ட் இருந்தால் தான் அங்கீகாரம் அப்படின்ற மாதிரி கட்டாயம் ஓட்டு போடுபவர்களுக்கு தான் இந்த அங்கீகாரம் தரப்படும்ன்ற ஒரு ரூல்ஸ் கொண்டு வரணும் தேர்தல் ஆணையம். எதுக்காக அப்போ ஜனநாயக நாடு, யாரெல்லாம் ஓட்டு போடலையோ அவங்க தான் அதிகமாக கருத்து பேசிட்டு இருப்பாங்க. நீங்க வேணா பாருங்க, சென்னையில நான் பார்த்திருக்கேன், இந்த கிளப்ஸு, பார்க்கு, பீச்சு, எல்லா கடைகள், ஹோட்டல்ஸ்ல நீங்க பாருங்களேன், எல்லாம் உட்காந்து பேசுறது பார்த்தீங்கன்னா ஒன்று அரசியல் பத்தி பேசுவாங்க, இல்ல சினிமா பத்தி பேசுவாங்க. அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச கருத்தை பேசிக்கிட்டு இருப்பாங்க, ஃப்ரீ அட்வைஸ் மாதிரி. கடைசியில பாத்தீங்கன்னா போய் ஓட்டு போடுற அன்னைக்கு ஒருத்தரும் ஓட்டு கூட போய் போட மாட்டாங்க. வெறும் கருத்து கூறுபவர்களாக தான் இவங்கெல்லாம் இருக்காங்களே ஒழிய உண்மையில் கருத்து கூறுபவர்கள் ஜனநாயக கடமை ஆற்றுகிறார்களான்னா அதுதான் பெரிய கேள்விக்குரிய. ஏன் போய் போடுறது இல்ல? கருத்து சொல்றீங்களா, ஃப்ரீ அட்வைஸ் பண்றீங்களா எல்லாருக்கும். கிளப்ஸ்ல போய் பாருங்களேன், எல் எத்தனை கிளப் இருக்கு இன்னைக்கு சென்னையில, நைன்டி நைன் பர்சன்ட் அரசியல் தான் பேசிட்டு இருப்பாங்க. அவங்கள எத்தனை பேர் போய் ஓட்டு போட்டாங்கன்னு கேளுங்க, வெரி ஃபியூ பீப்புள்ஸ் தான் போய் ஓட்டு போடுவாங்க. அந்த மாதிரி வெறும் கருத்து பேசுபவர்கள் தான் இங்க அதிகமா இருக்காங்களே ஒழிய உண்மையில் மாற்றம் வர வேண்டும், உண்மையில் நானும் இந்த ஜனநாயகத்தில் ஒரு பிரஜை, நானும் என் கடமை ஆற்றணும் என்ற உண்மை உணர்வு யாருக்கும் இல்லை. அதுக்கு என்ன காரணம்? யாருக்கு ஓட்டு போட்டா என்ன, இங்க என்ன மாற்றம் வரும்போது? அதே நம்ம ப கஷ்டப்பட்டாதான் நம்ம குடும்பத்தை நடத்த முடியும். அதே ரோடு தான், அதே ஸ்ட்ரீட்ஸ் தான், அதே லைட்ஸ் தான், என்ன சேஞ்ச்? இதுக்கு எதுக்கு நான் போய் வெயிலில் நின்று ஓட்டு போடணும்? அப்புறம் எலெக்ஷன் அன்னைக்கு நம்ம ஒரு லீவ் விடுறாங்க கவர்மெண்ட். இவங்க ஏதோ பெரிய ஹாலிடே மாதிரி அதை செலிப்ரேட் பண்றது, வெளியூருக்கு போயிடுறது. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரும் வீட்டில் ரிலாக்ஸ் பண்றது. இப்போ ஓட்டு போடணுன்றதுக்கு தான் நம்ம வந்து லீவே கொடுக்குறோம். பட் எத்தனை பேர் போய் போடுறாங்க? அப்போ இதை வந்து இன்னும் ஸ்ட்ராங் ஆக்க வேண்டியது யார்? தேர்தல் ஆணையம். அங்க சின்ன வரையாதன்னா மட்டும் என்ன வந்துட போகுது? அதுக்கு பதில் அவங்களுக்கு புரிய வைங்க. ம்
பேப்பர்ல ஒரு ஆர்டிகிள் பார்த்தேங்க மேம். இந்த வாக்கு சதவீதம் குறைந்தது தொடர்பானதுல, முடிவு வாக்கு சதவீதம் குறைந்தது அப்படிங்கிறது முடிவுகள்ல எப்படி பிரதிபலிக்கலாம்னு ஒரு கருத்து ஒண்ணு சொல்லியிருந்தாங்க. பொதுவாக ஒரு வ- வாக்கு சதவீதம் குறையுது அப்படின்னா ஆட்சி செய்யற அரசு மேல அதிருப்தி பெருசா இல்லைன்னு அர்த்தம் அப்படின்ற ஒரு கருத்து. இன்கேஸ் அதிகமா இருக்கு அப்படின்னா ஒரு அதிருப்தி இருக்கு, அதனால மாற்று எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். பட் இங்க குறைஞ்சிருக்கு. அப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த பாயிண்ட்டை வச்சு பார்த்தோம் அப்படின்னா இங்க திமுக மீது அதிருப்தி இல்லை. ஏற்கனவே இந்த ஒப்பீனியன் போல்ல எல்லாம் வந்து திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு சொல்லும்போது இப்ப இதுலயும் வந்து திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறதோ அப்படின்ற ஒரு விஷயத்த முன்வைக்கிறாங்க.
இந்த கருத்தை எப்படி பார்க்குறீங்க?
உங்களுக்கு வந்தது அப்படி கருத்தா இருக்கலாம், பட் எங்களுக்கு வந்த கருத்தை சொன்னேன்னு பயங்கர சிரிப்பா இருக்கும்.
ஓகே.
இந்த வாட்டி ஓட்டுக்கு யாருமே காசு கொடுக்கல. தமிழ்நாடு முழுக்க இந்த கலை யதார்த்தம். ஏன்னா நாங்க ஃபீல்டில் இருக்கோம்.
ம்.
ஒரு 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 தேர்தலுக்கு எவ்வளோ ஒரு ஓட்டு காசு கொடுப்பாங்கன்றது மக்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் இது தெரியும். இந்த வாட்டி எங்கேயுமே சொல்ல போனால் பாராட்டக்கூடிய ஒரு விஷயம், நிறைய தொகுதிகளில் ஓட்டுக்கு வந்து காசு கொடுக்கல. அதனால தான் யாரும் விரும்பி பெருசா போய் விழுந்தடிச்சு போய் ஓட்டு போடலைன்றதை எங்களுக்கு வந்த தகவல்.
இல்ல, அந்த இடத்துல தேர்தல் ஆணையத்தோட செயல்பாடு சரியா இருந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை, தேர்தல் ஆணைய தேர்தல் ஆணையம் தடுத்ததுனால ஓட்டு காசு கொடுக்கல கிடையாது.
ஏன்னா எல்லாம் முடக்கிறதுனால தானே அது. ம்.
எந்த கட்சியும் இந்த வாட்டி கொடுக்க விரும்பல, அதுதான் உண்மை. கொடுக்குறா அவங்கள தடுக்க தடுப்பாங்களா தடுக்க மாட்டாங்களான்னு அதுக்கு அடுத்த கேள்வி. எந்த கட்சியுமே இந்த வாட்டி தேர்தலில் வந்து ஓட்டுக்கு காசு கொடுக்கல அப்படின்றது தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய அளவில் ஒரு ஒரு நாற்பது தொகுதியில வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தொகுதியில வந்து கொடுக்கலன்றதை நாங்கள் கேள்விப்பட்டோம். இடைத்தேர்தலில் ஏன் எண்பது பர்சன்ட் தொண்ணூறு பர்சன்ட் போலிங் ஆகுது?
ம்.
அதிகமாக ஓட்டு காசு கொடுக்கறது. அப்போ எல்லாரும் எனக்கு காசு வந்துருச்சுன்னு போய் போய் ஓட்டு போடுறது. இந்த முறை ஓட்டுக்கு காசு கொடுக்காததுனால தான் அந்த அளவு வந்து யாரும் போய் பெருசாக ஓட்டு போடலைன்றதான் எங்களுக்கு வந்த கருத்து.
ஸோ ஓகே மேம், அப்போ அது பார்க்கலாம். இங்கே இன்னொரு பக்கம் வந்து சொல்லப்படுறது, இப்போ இதில் வந்து உங்களுடைய கட்சி சார்ந்த ஒரு விஷயம் தான், ஒரு ஒரு விமர்சனம் தான். பட் நீங்கள் அதை வந்து கரெக்டாக அதுக்கான ஒரு பதிலடி கொடுப்பீங்கன்ற ஒரு எதிர்பார்ப்போட இந்த கேள்வி கேட்குறேன். இப்போது vijayakanth அவர்களுடைய மறைவுக்கு அப்புறமா, ஏன்னா சில ஒரு அரசியல் விமர்சகர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள் பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்லப்பட்ட விஷயம் தான் என்னோட இன்டர்வியூல கேட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது தேமுதிகவினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது சரிஞ்சிக்கிட்டே வந்துருச்சு. இப்போ வந்து பெருசா ஒரு வாக்கு விகிதத்துல கூட கன்சிடர் அந்த கட்சியினுடைய வாக்கு விகிதத்தை கன்சிடர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கூட்டணியில இருந்தாலும் அந்த கூட்டணியோட வெற்றியில பெருசா கன்சிடர் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. அந்த லெவலுக்கு அவங்க இப்போ சரிஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. அப்போ இதற்கு என்ன பதில்? இன்னும் ஃபியூச்சர்ல தேமுதிகவை இப்போ இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னு காலகட்டத்தில் இருந்த தேமுதிக அதை மீண்டும் கொண்டு வரதுக்கான பிளான்ஸ்லாம் என்ன இருக்கு?
இப்போ நீங்கள் கேட்குறீங்க ஓட் ஷேர் எங்களுக்கு குறைஞ்சிருச்சு அப்படின்னு. ஒரு உலக லெவல், தமிழ்நாடு நம்ம இந்தியா லெவலில் நம்ம எடுத்துக்குவோம், மிகப்பெரிய வெற்றி பெற்ற கட்சிகளும் உண்டு, மிக அதல பாதாளத்துக்கு போன கட்சிகளும் உண்டு.
ம்.
இன்னைக்கு ஆட்சியில் பத்து வருஷம் இருக்கு இதே பிஜேபி ஒரு காலத்துல ஒரே ஒரு எம்பி கடை கையை வச்சிருந்திருக்காங்க. அவங்க தான் இப்ப ஆட்சிக்கு வந்திருக்காங்க. இன்னைக்கு இருக்கின்ற தமிழ்நாட்டுல திமுக சந்திக்காத தோல்விகளும் இல்லை, வெற்றிகளும் இல்லை. அதிமுக சந்திக்காத தோல்வியும் இல்லை, வெற்றியும் இல்லை. அந்த மாதிரியில் எந்த கட்சியும் இப்படித்தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் இவங்க இப்படிதான்னு எந்த கட்சிக்கும் கிடையாது. வெற்றியும் தோல்வியும் தேர்தல்களிலும் அரசியலிலும் சகஜம். அப்படி நம்ம பார்த்தோம்னா நீங்க எல்லாம் நினைக்கலாம் எப்படி பர்சன்டேஜ் குறைஞ்சிருச்சு பர்சன்டேஜ். ஆனால் களத்துல இருக்கின்ற யதார்த்தம் என்ன என்பது உண்மையில் அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இன்னைக்கு ஒவ்வொரு கிளைகளிலும் ஒரு ஒரு பூத்துலையும் நீங்க போய் பார்த்தீங்கன்னா பூத் கமிட்டி அமைச்சிருக்கிற ஒரே மூணு கட்சி தேமுதிக, அதிமுக, திமுக. தமிழ்நாடு முழுக்க அதுக்கு அப்பாற்பட்டு நீங்க பாத்தீங்கன்னா மற்ற கட்சிகளுக்கு பூத்து கூட கிடையாது. இதுதான் இன்னைக்கு உண்மை நிலை, கள கள யதார்த்தத்தை நான் சொல்றேன். அரசியலில் தேர்ந்தவர்களுக்கு இது தெரியும். அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட கட்சியில இது மூன்று கட்சி தான். சி அது captain health பாதித்ததும், எங்களுக்கான அந்த சில துரோகங்கள், நாங்கள் அடுத்தடுத்து சந்திச்ச பல துரோகங்கள், பல சவால்கள், அதுக்கு அமைஞ்ச சில கூட்டணிகள் வேணா ஒரு திசையை எங்களை வேற பக்கம் திருப்பி விட்டுருக்கலாம். ஆனா அதுக்காக இன்னைக்கு ஒவ்வொரு குக்கிராமத்திலும் எங்களுக்கு கிளைகளோ பூத் இல்லையோன்னு யாராவது மறுக்க முடியுமா? இந்த முறை பாருங்க, நீங்க வந்து அதிமுக தேமுதிக கூட்டணி மக்கள் மட்டும் இல்லை, க தொண்டர்கள் போற்றுற ஒரு கூட்டணின்னு நான் ஏன் சொல்றேன்னா, இன்னைக்கு அத்தனை பூத்துகளிலுமே நீங்க களத்துல நீங்க வந்து பார்த்திருந்தீங்கன்னா தெரியும், தமிழ்நாடு முழுக்க அனைத்து பூத்துகளிலும் குறைந்தது ஐம்பதிலிருந்து நூறு பேர் வந்து இருந்த ஒரு பூத் அப்படின்னா அதிமுக தேமுதிக பூத்துகள் தான். அந்த அளவு இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப வலுவான ஒரு அமைப்பு தான் இன்னைக்கு தேமுதிக இருக்கிறது. சில சரிவுகளை நாங்க சந்திச்சது உண்மை இல்லைன்னு சொல்லுவோம், ஆனா அதுதான் நிரந்தரம்ன்றது கிடையாது.
தற்போது இன்க்ரீஸ் ஆகுறது தேமுதிகவினுடைய கொள்கைகள் எல்லாம் மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க, ஆஹ் vijayakanth அவர்களுடைய கனவுகளை புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்ற வகையில வரப்போற வாக்குகளா, அல்லது ஒரு ஒரு அவர் மீதான ஒரு நன்மதிப்பின் அடிப்படையில இருக்கிற ஒரு இந்த எதிர்கட்சிகள்லாம் சொல்றாங்க இல்லைங்களா, சிம்பத்தி ஓட்ஸ் அப்படின்னு, அந்த மாதிரி வருமா?
ம்
எப்படி இது?
இல்லை, அப்படி கிடையாது. ஒரு தேர்தல் அப்படின்னா மெயின் வந்து நல்ல ஒரு கூட்டணி மிக முக்கியம். அது மக்கள் விரும்பணும், தொண்டர்கள் விரும்பும் ஒரு கூட்டணியா இருக்கும். அது ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு, அதுலயே எங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி. அப்புறம் கேப்டன் இல்லை அப்படின்ற அந்த ஒரு வெற்றிடத்தை மக்கள் உணர்ந்திருக்காங்க. அவர் வந்து வாழ்ந்த நாள் பூரா மக்களுக்காக வாழ்ந்தாரே, அவருக்கு நம்ம செய்ய சரியா செய்யலைன்ற புரிதலோடு இந்த முறை நிச்சயம் அவங்களுக்கு நம்ம பக்கபலமாக இருந்து வெற்றி தரணும் என்று மக்கள் எடுத்த முடிவுகள், அதுவும் ஒரு பிளஸ். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய அளவுல நாங்கள் அறிவித்த வேட்பாளர்கள், ஆஹ் நாங்களுடைய உழைப்பு, கடுமையான உழைப்பு, ஒரு சின்ன ஒரு தொண்டர்ல இருந்து தலைவர் வரைக்கும் அத்தனை பேரும் களத்துல இறங்கி அனைவரும் உழைத்த உழைப்பு ஒரு நிச்சயமாக ஒரு பெரிய வெற்றியை இந்த தேர்தல் முடிவுகள் தரப்போக தான் செய்து, அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. இது வந்து எங்களுக்கு அஞ்சு தொகுதி தான் இதுல கிடைச்சிருக்கு. எங்களுடைய முப்பத்தஞ்சு தொகுதியில நாங்கள் எங்களுடைய ஓட் ஷேர் ஏடிஎம்கேக்கு போகணும். அப்படி இருக்கும் பொழுது எல்லாரோடும் இணைந்த ஒரு கூட்டணியில தான் அந்த ஓட் ஷேர்ஸ் இனிமே வரப்போகுது, வெற்றி வரப்போகிறது. அதனால நிச்சயமாக கூட்டணிக்கும் கேப்டனுக்கும் கிடைச்ச ஒரு மாபெரும் வெற்றியாக தான் இருக்கும்.
ஆஹ் தமிழ்நாட்டுல பாஜகவினுடைய வளர்ச்சி பத்தின உங்களுடைய பார்வை, வளர்ச்சி இருக்குன்னு நினைக்கிறீங்களா இல்ல எந்த மாதிரி இருக்கிறது?
இல்லை, ஆஃப்டர் அண்ணாமலை அவர் வந்து சின்சியராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு, ஹார்ட் ஒர்க் பண்ணுறாரு, பாத யாத்திரை போகிறாரு, நிறைய அறிக்கைகள் கொடுக்குறாரு, டெய்லி ப்ரெஸ்ஸை மீட் பண்ணுறாரு. இருக்கு, நான் இல்லைன்னு நம்ம இல்லைன்னு ஒரு வார்த்தையில் சொல்லிட முடியாது. பட் அதை எந்த அளவு மக்கள் ஏற்றுக்கிறாங்க, அந் எந்த அளவு அவங்க வெற்றி பெற போகிறார்கள் அப்படின்றதெல்லாம் வந்து ஜூன் நான்கு தான் இதுக்கான முடிவுகள், அந்த ரிசல்ட்ல தான் அது தெரிய வரும். பட் எல்லாருக்குமே அவங்கவுங்க கட்சி முக்கியம், எல்லாருக்குமே அவங்கவுங்க கட்சியை வளர்க்கணுன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஓகே.
அந்த வகையில் அண்ணாமலையார் அவர்கள் பிஜேபிக்காக உழைக்கிறார். அது மாதிரி நாங்க எங்க கட்சிக்காக உழைக்கிறோம், அதிமுக அவங்க கட்சிக்காக உழைக்கிறாங்க. அதனால அவங்கவுங்க கட்சிக்காக அவங்கவுங்க உழைக்கிறத வந்து நம்ம குறை சொல்லக்கூடாது. பட் எந்த அளவு இதை மக்கள் அங்கீகரித்து வெற்றியை தரப்போகிறார்கள் என்பது ஜூன் நான்கு தான் நம்ம பார்க்கணும்.
மக்களுக்கான செயல்பாடுகள் ரீதியா திமுக அரசினுடைய கடந்த ஆண்டுகள் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து அவங்களுடைய செயல்பாடுகளுடைய ம என்ன மதிப்பீடு நீங்க கொடுப்பீங்க?
இல்லை, மூணு வருஷம் ஆக போகுது அவங்க ஆட்சிக்கு வந்து. பட் மக்கள்கிட்ட இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை தான் நம்மளால களத்துல பார்க்க முடிகிறது.
ஓகே.
கேப்டனுக்காக அவங்க எவ்வளவோ நல்லது பண்ணாங்க. இறுதி மரியாதை, அவங்க வந்து தீவுத்திடல் கொடுத்தது, அவங்க எல்லா அமைச்சர்கள் வந்து கேப்டனுக்காக செய்த மரியாதை எங்க வாழ்நாளில் நாங்கள் மறக்க மாட்டோம். அது வேறங்க. ஆனா அதே நேரத்துல இன்னைக்கு அவங்க கொடுத்த வாக்குறுதிகளை செய்யலை. இன்னைக்கு வந்து திமுக ஆட்சியில கஞ்சா புழக்கம், போதை பழக்கம், சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, வேலை இல்லை, வறுமை, விலைவாசி உயர்வு, தண்ணி இல்லை, வருகின்ற ஒரு மழை வந்துட்டு அந்த ரெண்டு நாள் மழைக்கே வந்து தூத்துக்குடி, திருநெல்வேலி, சென்னை சிட்டி எல்லாம் தாங்க மாட்டேங்கிறது. ஒரு பெரிய ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை, சீராக ஒரு நிர்வகிக்கும் ஒரு திறன் இல்லாத ஒரு ஆட்சியை தான் மக்கள் மோஸ்ட் ஆஃப் the people வந்து இதை நினைக்கிறாங்க. நிச்சயமாக அதோட பிரதிபலிப்பும் இந்த தேர்தலிலேயே நிச்சயமாக தெரியும் என்பதில் மாற்று கருத்து இல்லை.
vijayakanth சாருக்கு பத்மபூஷன் விருது அறிவிச்சிருந்தாங்க. பட் நடந்த ஃபங்க்ஷன்ல கொடுக்கல, அடுத்த கட்ட நிகழ்வுல கொடுக்கும். ஏன் இந்த தாமதம்? ஏன்னா இந்த பத்மபூஷன் விருது அறிவிச்சதே ஒரு வாக்கு அரசியல், பாஜக செய்யற வாக்கு அரசியல்னு ஒரு பக்கம் சொல்லப்பட்டதும் உண்டு.
இல்லை இல்லை
இப்ப கூட்டணி இல்லை, இல்லை எலெக்ஷனும் முடிஞ்சு போச்சு, ஸோ இதுக்கப்புறம் ஏன் தாமதிக்கிறாங்களா, என்னதான் நடக்குது பின்னாடின்ற ஒரு கேள்வி மக்களுக்கு எழுந்திருக்கு.
ஆமாம், அதுதான் எனக்குமே ப்ரெஸ் கேட்டு தான் எனக்குமே தெரியும்.
அது
பட் அது வந்து ஒரே வாட்டி எல்லாருக்கும் கொடுக்க முடியாது. ஏன்னா அந்த ஹாலோட அமைப்பு அவ்வளோதான். அப்போது ஒரு ஒரு பிரிவாக பிரித்து ஒரு ஒரு செக்டாரை தான் அவங்க கொடுக்கறத ஒரு வழக்கமாக. நேற்றே எனக்கு வந்து டெல்லியிலேருந்து ஃபோன் வந்துருச்சு, இந்த முறை வந்து மற்றவங்களுக்கு கொடுத்துருக்கோம், அகெயின் மே நைன்த்துலேருந்து டுவெல்த்துக்குள்ளே உங்களுக்கு அழைப்பு வரும், அந்த பத்மபூஷன் அவார்ட் நீங்கள் வந்து வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லி நேற்றே எனக்கு அழைப்பு வந்துருச்சு. இப்போ இந்த இந்த முறை தரலைன்னா அடுத்த முறை தரப்போகிறாங்க, அதில் மாற்று கருத்து ஒன்றும் கிடையாது. அதனால் வந்து அது யூஸ்வலாக ஒரே நாளில் நடத்தாமல் ஒரு மூணு வாட்டி நாலு வாட்டி பிரித்து அவங்க நடத்துறது அவங்க யூஸ்வலாக பண்ணுற ஒரு விஷயந்தான்.
ஓகே
அந்த மாதிரி ஜூ நமக்கு அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதியிலேருந்து பன்னெண்டாம் தேதிக்குள்ளே ஒரு நாள் அவங்க சொல்லுவாங்க. அப்போது அந்த விழா இருக்கும், அதில் பத்மபூஷன் அவார்டு கேப்டனுக்கு தருவாங்க.
ஓகே மேம், நிறைவாக ஒரு கேள்விங்க மேம்.
அதாவது விஜய் படத்துல ஏஐ டெக்னாலஜி மூலமாக vijayakanth சார் அவர்கள் கொண்டு வரப்படுவார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
உங்ககிட்டயும் அதை பத்தி பேசி நீங்களும் ஓகே சொல்லி, பட் ஆனா நான் அதை பார்க்கணும், ஒரு கண்டிஷன் போட்டிருக்கிறீங்கன்ற செய்திகள் படிக்க முடிஞ்சது.
ஆமா, ஆமா.
அதுல அடுத்த கட்ட நகர்வு ஏதாவது நடந்திருக்குங்களா?
அதான் வெங்கட் பிரபு வந்து ஒரு நாலஞ்சு வாட்டி பார்த்தாருங்க.
அது அந்த நிகழ்வு. ம்.
சண்முக பாண்டியனை தான் ஃபர்ஸ்ட் பார்த்து பேசி, அப்புறமா தான் என்னை வந்து ஒரு வாட்டி பார்த்தாரு. அப்போ நான் சொன்னேன் என்ன விஷயம் அப்படின்றப்போ, இந்த மாதிரி ஏஐல கேப்டன் ஒரு சீன்ல வரணும், அதுக்காக உங்க அனுமதி வேணும் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அதுக்கு தான் நான் சொன்னேன், நீங்க அந்த கேப்டன் இருக்கிற இடத்துல இருந்து நான் வந்து யோசிக்கிறேன் வெங்கட், உன்னையும் எனக்கு சின்ன வயசுல இருந்து தெரியும், விஜயும் எனக்கு சின்ன வயசுல இருந்து தெரியும், அதனால நீங்க கேட்கும் போது என்னால மறுக்க முடியாது நிச்சயமாக. ஆஹ் அதனால வந்து நான் இப்ப தேர்தல் பிரச்சாரத்துல இருக்கேன், நான் தேர்தல் முடிச்சுட்டு நான் வந்துடுறேன், அதுக்கப்புறம் நம்ம உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுவோம் தான் நான் சொன்னேன். அவங்களும் அப்ப ரஷ்யால இருந்தாங்க.
ஓகே.
ஸோ ரஷ்யாலேருந்து நாங்களும் முடிச்சுட்டு வந்துடுறோம், நம்ம எல்லாரும் ஒரு நாள் பேசுவோம், கலந்து பேசி பேசின பிறகு நம்ம ஒரு முடிவுக்கு வரலாம்னு நான் சொல்லியிருக்கேன்.
விஜய் சார் எதுவும் பேசல அது சம்பந்தமா?
இல்லை, வெங்கட் தான் வந் வெங்கட் தான் டைரக்டர்.
ஓகே.
ஸோ அவர் தான் ஒரு நாலு அஞ்சு வாட்டி வந்துட்டு போயிருக்காரு.
ஆமா. ஓகே.
ஸோ அதிக இப்போ நானும் இப்போ பிரச்சாரம் முடிச்சு சென்னைக்கு வந்தாச்சு. இப்போ விஜய்க்கும் வந்து ரஷ்யாலேருந்து வந்துட்டாங்கன்னு நாம கேள்விப்பட்டோம். அதனால அவங்க வந்து நம்மளை அணுகி அதை பற்றி பேசும் பொழுது அடுத்த கட்டமாக அதை பற்றி சிந்திப்போம்.
ஸோ கூடிய சீக்கிரம் அதுக்கான மீட்டிங் நடக்கும்னு எதிர்பார்க்கலாம் மக்கள்.
இல்லை, நான் வந்து சொல்லிட்டேன், நான் வந்து பிரச்சாரம் முடிச்சு வந்த உடனே நீங்கள் இப்போ இப்போ வெங்கட் பிரபு நீங்கள் வந்து கேட்டிருக்கீங்க, அடுத்த கட்டம் நம்ம எல்லாருமா உட்காந்து பேசி டிசைட் பண்ணுவோம் நான் சொல்லிட்டேன்.
ம்.
ஸோ அவங்க தான் வந்து நம்மளை அப்ரோச் பண்ணணும், அவங்க தான் அவங்களுக்கு நான் வேணுங்கிறப்ப அவங்க தான் நம்மக்கிட்ட வந்து கேட்கணும், அந்த மாதிரி இருக்குது. நான் வந்து நீங்கள் வந்து கேட்கும் பட்சத்தில் என்னால் நோன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நான் கேப்டன் இடத்துல இருந்து உங்களை பார்க்குறேன். கே எஸ்ஏசிக்கும் கேப்டனுக்குமான அந்த உறவு, அந்த நட்பு எனக்கும் தெரியும். அதனால் கேப்டன் இடத்தில் இருந்து நான் பார்க்குறேன், நான் நோ சொல்ல முடியாது. பட் அதுக்கு அடுத்த கட்டம் நீங்கள் வந்து சந்திச்சு அதுக்கு எப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, அதுக்கப்புறம் என்னோட முடிவு சொல்கிறேன்னு நான் சொல்லியிருக்கேன்.
ஓகேங்க மேம், கண்டிப்பாக. ஸோ ஏன்னா அதுக்கு நீங்கள் என்ன சொல்ல போறீங்க, அது ஏஐல சாரை பார்க்க போகிறது எல்லாம் மக்கள் ரசிகர்கள் அதுக்காகவும் வெயிட்டிங் தான்.
ம் இப்போ இப்பயே கில்லி கில்லி படத்துலேயே கேப்டனுக்கு ட்ரிபியூட்டுன்னு ஒரு கார்டு போடுறாங்க தேட்டர்லன்னு சொன்னாங்க.
ஸோ அதுக்காக தான் அதில் அப்டேட் ஏதாவது இருக்கான்னு தெரிஞ்சுக்க தான் கேட்டேன். எஸ்.
அதுக்கே பெரிய ஆரவாரம் வரவேற்பு இருக்கின்றதை நான் கேள்விப்பட்டேன். ஸோ வெங்கட் பிரபு வந்து அதை சொல்லியிருக்காரு, அவங்க வந்து கேட்கட்டும், அதுக்கு பிறகு என்ன முடிவு எடுக்கப்படும் என்பதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஓகே மேம், மக்களுக்கு ஏதாவது சொல்லிக்கணும்னு நினைக்கிறீங்களா?
இப்போ இந்த தேர் திருவிழாக்கள் மூலம் நம்ம பார்த்தோம்னா பல குளறுபடிகள் இன்னைக்கு கும்பகோணம், தஞ்சாவூர் பல இடங்கள்ல அது நடந்துகிட்டு இருக்கு. அது எனக்கு ஒரு பெரிய வலியை கொடுத்துருக்கு. அதுதான் நான் அறிக்கையாகவும் அதை கொடுத்துருக்கேன். ஒரு திருவிழா அப்படின்றது ரொம்ப நாளைக்கு முன்னாடியே டிசைட் செய்கிறோம், இந்த வழியாக தான் போகிறோம் அப்படின்றப்போ ஒரு அதுக்கான அதிகாரிகள் இருக்காங்க, அதுக்கான ஒரு துறை இருக்கிறது. இன்னைக்கு வந்து இவ்வளோ கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கோம், இவ்வளோ விழா பண்ணுறோம் அப்படின்னு பெருமை பேசும் ஒரு அறநிலையத்துறை இந்த ஊர்ல இவ்வளோ பிரசித்தி பெற்ற ஒரு தேர் திருவிழான்னா அதுக்கு முன்கூட்டி எல்லா ஏற்பாடும் பண்ணணும்.
அப்போ லட்சக்கணக்கான மக்கள் அந்த இடத்துல அசம்பிள் ஆன பிறகு ஒரு சி தே சக்கரம் போய் பள்ளத்துல மாட்டிக்கிச்சே, இந்த தேரோட கம்பத்துல போய் அந்த கரண்ட் கம்பத்துல மாட்டிக்கிச்சுன்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு தவறான ஒரு முன்னுதாரணமா அதை நான் பார்க்குறேன். அப்போ இவ்வளோ வருஷம் இல்லாமல் இதெல்லாம் புதுசு புதுசாக ஏன் நடக்குதுன்ற கேள்வியும் நமக்கு வருது. அப்போ இருக்கின்ற அதிகாரிகள் என்ன பண்றாங்க, அரசு என்ன பண்ணுது? அப்போ ஏன் ஒரு தேர் திருவிழாக்கு நீங்க அனுமதி கொடுக்குறீங்க? ஓகே, எந்த உயிர் பலியும் நடக்கல, அது வரைக்கும் ந நல்ல விஷயம். சப்போஸ் அந்த வீல் மாட்டி கொடை சாஞ்சு விழுந்து அதனால பல பேர் உயிர் இழக்குகின்ற அபாயங்கள்லாம் ஏதாவது நடந்தா யார் இதுக்கெல்லாம் பதில் சொல்றது? அப்போ வந்து கண்டிப்பாக அதிகாரிகளும் சரி அரசும் சரி விழாக்கள் நடத்துவதற்கு முன்பாக அதுக்கான எல்லா ஒரு விஷயத்தையும் சரியாக ஏற்பாடு பண்ணிட்டு தான் அந்த விழாவை அவங்க செய்யணும். இது மாதிரி தான் ஒரு ஸ்கூல்ல திறக்குதுன்னா பஸ் செக் பண்றது இல்லை, ஒரு புதைக்குழியில குழந்தை போய் விழுந்த பிறகு அதை மூடுறது, இது மாதிரி. அப்புறம் முன்கூட்டியே எந்த ஒரு ப்ரிப்பரேஷன் இல்லாம ஒரு விஷயங்கள் நடக்கிறது ரொம்ப ரொம்ப மனசுக்கு வலியை கொடுக்குது, வேதனை அளிக்குது. இது வந்து அரசு கவனம் செலுத்தணும் அப்படின்னு மக்கள் சார்பாக நான் இதை கேட்டுக்கிறேன்.
ஓகே மேம், கண்டிப்பாக பல்வேறு தகவல்களை இவ்வளவு நேரமாக எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துக்கிட்டீங்க. அதுக்கு ரொம்ப நன்றிங்க.
நன்றி, நன்றி, வணக்கம்.